இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 2 முதல் 8 முடிய. வாரத்தின் முதல் நாளன்று மகதலா மரியா சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதரும் நற்செய்தியாளருமான புனித யோவான் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. திருமுழுக்கு யோவான் வேறு, இவர் வேறு. இவர் யோவான் நற்செய்தியை, இன்னுமாக திருவழிபாட்டு நூலை, இன்னும் யோவான் திருமுகம் 1, 2, 3 இந்த திருமுகங்களை எல்லாம் எழுதியவர் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோவான் இயேசுவினுடைய அன்பு சீடர் என்பதுதான் இவருக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம். இயேசுடைய அன்பிற்கு நெருக்கமானவர். இயேசுவிற்கு ஒரு செல்ல பிள்ளை போல இவர் இருந்திருக்கிறார். 12 திருத்தூதர்களுக்கு மத்தியிலே இந்த யோவான் அன்பு சீடராய் இருக்கிறார்.
ஆண்டவர் இயேசுவை தந்தை கடவுள் சொல்லுவாரே, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று. அதுபோல இந்த யோவான் இயேசுவுக்கு அன்பராக, அன்பிற்குரியவராக, பிடித்தமானவராக, ஒரு செல்ல பிள்ளை போல இருந்திருக்கிறார். எனவேதானோ என்னவோ இந்த யோவானிடத்திலே சிலுவை அடியிலே இவர் நின்று கொண்டிருந்த பொழுது தன்னுடைய அன்பிற்குரிய தாயை அன்னை மரியாளை ஒப்படைத்து சென்றார். இதோ உன் தாய் என்று அன்னை மரியாளை இந்த யோவானிடத்தில் தான் ஒப்பு கொடுத்து சென்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த யோவானுக்கு அன்பு அடையாளமாயிருக்கிறது. இயேசுவினுடைய அன்பு சீடராயிருக்கிறார். நாம் ஒவ்வொருவருமே இப்படியாக இயேசுவுக்கு மிகவும் பிடித்த பிள்ளைகளாயிருக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். நம் அனைவருக்கும் இயேசுவை பிடிக்கும். நாம் அனைவரும் இயேசுவோடு நட்பு பாராட்ட, உறவு பாராட்ட விரும்புகிறோம். ஆனால் இயேசுடைய அந்த சிறப்பான அன்பை நாம் பெற வேண்டும் என்றால், என் அன்பிற்குரியவர்களே, நாம் சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து அவருடைய அன்பிற்கு நெருக்கமானவராய் மாற முடியும். எத்தனையோ நபர்கள் கோவிலிலே காணிக்கை போட்டு கொண்டிருந்தார்கள், அதிகமாக பணம் கொடுத்தார்கள். ஆனால் ஒரு ஏழை கைம்பெண் தன்னிடம் இருப்பதையெல்லாம் போட்டால் அந்த தொகை என்பது மிக மிக சிறிய ஒரு தொகைதான். ஆனால் எல்லோரும் காணிக்கை அதிகமாய் போட்டாலும் ஆண்டவர் இயேசுவுக்கு பிடித்திருந்தது. அவருடைய பாராட்டை பெற்றவர் யார் என்றால் அந்த ஏழை கைம்பெண். ஏனென்றால் அவர் முழுமையாக ஆண்டவரை நம்பி இருந்தார். எனவே தன்னிடம் இருந்ததையெல்லாம் ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொடுத்து விட்டார். யார் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும்? யாரெல்லாம் தந்தையினுடைய திருவுளத்தின்படி, அதாவது ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசுவினுடைய உறவினராய் இருக்க முடியும், இயேசுடைய அன்பு சீடராய் இருக்க முடியும். நாம் அந்த இயேசுனுடைய சிறப்பான அன்பை பெறுவதற்கு இதோ திருமுழுக்கின் வழியாக நாம் அவருடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு மிகவும் பிடித்த அன்பு மகனாய் மகளாய் இருக்க வேண்டும் என்றால் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரே என் அன்பார்ந்த மகள் என்று இயேசு நம்மை பார்த்து சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்றுவோம். என் அன்பிற்குரியவர்களே, இயேசுவை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த விரும்பினால், அவருடைய பாராட்டை பெற விரும்பினால், இந்த ஏழை கைம்பெண்ணை போல முழுமையாய் ஆண்டவரை நம்பியிருங்கள். அவருடைய பாதுகாப்பின் மேல் உறுதியான நம்பிக்கை கொண்டிருங்கள். நிச்சயமாக இயேசுடைய அன்பு, அந்த சிறப்பான அன்பு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். இதோ இயேசுடைய அன்பு சீடர் அவருடைய கல்லறையை தேடி ஓடுகிறார், வேகமாக ஓடுகிறார். அந்த கல்லறைக்குள் நுழைந்து, வெற்று கல்லறைக்குள், காலி கல்லறைக்குள் நுழைங்கிற பொழுது அங்கே இயேசுடைய உடல் இல்லை. அதை கண்டார்கள் இயேசுடைய சீடர்கள். அந்த காலியான கல்லறையை கண்டார்கள், நம்பினார்கள். அப்பொழுது அவர்கள் உயிர்த்த இயேசுவை கண்ணால் பார்க்கவில்லை, வெறும் காலியான கல்லறையை மட்டும்தான் பார்த்தார்கள். கண்டார்கள், நம்பினார்கள். இதோ நமக்கும் ஆண்டவருடைய பிரசன்னம் பல அடையாளங்களின் வழியாக, சக மனிதர்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தப்படுகிறது. நமக்கும் ஆண்டவர் அவருடைய அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் எல்லாவற்றையும் கண்டு கொண்டிருக்கிறோம், காண்கிறோம், ஆனால் நம்புகிறோமா? இதோ இயேசு கிறிஸ்து குழந்தையாய் இந்த மண்ணுலகத்திலே பிறந்திருக்கிறார். இதோ குடிலிலே அவர் இருக்கிறார். நாம் நம்பிக்கையோடு அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அவருடைய அன்பு பிள்ளைகளாக மாறுவோம். அன்புதான் எல்லாவற்றையும் விட மேலானது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த நற்செய்தியாளர் யோவானைப் போல இயேசுடைய நற்செய்தியை படைப்பு அனைத்திற்கும் அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக மனிதராய் பிறந்திருக்கும் இயேசு பாலனே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை ஆசீர்வதியும்.
இதோ உம்முடைய அன்பு சீடர் யோவானைப் போல இயேசு ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய வார்த்தையின்படி நடந்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் விரும்புகிறோம். எங்களை ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதியும். இன்றே அவர்களை குணப்படுத்துவீராக. பெரும் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு உடைமைகளையெல்லாம் இழந்து உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு ஆறுதலை தாரும். நீரே இவர்களை மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. இன்னும் சிறப்பாக இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். நீரே இவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் ஆண்டவரே நித்திய இளைப்பாறுதலை நீரே கொடுக்க வேண்டுமாய், உம்முடைய இரக்கத்தினால் பரிவினால் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் எந்த தீய பழக்க வழக்கமும் எந்த தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கமும் நோய் நொடிகளும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமையட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சந்தேகங்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே நீரே உம்முடைய அமைதியினால் மகிழ்ச்சியினால் நிரப்ப வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.